வணக்கம் நண்பர்களே. ஒரு மாமன்னனாக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய சந்திரகுப்த மௌரியனின் வெற்றிக்கு பின்னால் இருந்து மூளையாக, ராஜதந்திரத்தின் மாஸ்டராக விளங்கியவர் சாணக்கியர். அவரது அறிவு, ஞானம் மற்றும் ரகசியங்கள் இன்றைய நவீன உலகத்திலும் நம்மை வெற்றியின் பாதையில் வழிநடத்தும் ஒளி விளக்காக இருக்கின்றன. இந்த வீடியோவில் சாணக்கியர் தனது மாணவனுக்கு கற்பித்த பத்து முக்கியமான ரகசியங்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆழமாகவும் உங்களுக்கு புரியும் வகையில் விளக்கப் போகிறோம். இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் மனதை வலுப்படுத்தும், உங்கள் இலக்குகளை அடைய உதவும். இந்த வீடியோவை முழுமையா பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில இந்த ஞானத்தை பயன்படுத்துங்கள். சரி, இப்போது சாணக்கியரின் முதல் ரகசியத்திற்கு வருவோம். ரகசியம் ஒன்று, உங்கள் பலவீனங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாதீர்கள். சாணக்கியரின் வார்த்தைகள்: சந்திரகுப்தா, ஒரு சிங்கம் தனது பலவீனத்தை ஒருபோதும் காட்டாது. அதுபோல உன் பலவீனங்களை நீ வெளியில் காட்டினால் அது உனக்கு எதிராக பயன்படுத்தப்படும். உன்னை நேசிப்பவர்கள் மற்றும் நடிப்பவர்களிடமும் கூட உன் பலவீனங்களை பகிராதே. உதாரணம், வாழ்க்கை ஒரு போர்க்களம். ஒவ்வொருவருக்கும் பலவீனங்கள் உள்ளன. ஆனால் அவற்றை மறைத்து பலமாக மாற்றுவதே புத்திசாலித்தனம். உதாரணமாக, நீங்கள் ஒரு அலுவலகத்தில் பணிபுரிகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய உங்களுக்கு சிரமமாக இருக்கிறது. இதை உங்கள் சக ஊழியரிடம் பகிர்ந்தால், அவர் உங்களை ஒரு போட்டியாளராக கருதினால், உங்கள் பலவீனத்தை தலைமை அதிகாரியிடம் கூறி உங்கள் பதவி உயர்வு வாய்ப்பை பறித்து விடலாம். அதேபோல் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பயம், கவலை அல்லது பலவீனங்களை நண்பர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் அதை ஒரு சண்டையின் போது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம். உங்கள் பலவீனங்களை உங்களுக்குள் வைத்து அவற்றை பலமாக மாற்றுவதற்கு உழைக்க வேண்டும். விளக்கம்: நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு முதலீட்டாளர்களை அணுகுவதில் பயம் இருக்கிறது. இந்த பயத்தை உங்கள் கூட்டாளிகளிடம் கூறினால் அவர்கள் உங்களை ஒரு தலைவராக மதிக்காமல் உங்கள் மீது நம்பிக்கை இழக்கலாம். மாறாக உங்கள் பயத்தை மறைத்து பேச்சு திறனை மேம்படுத்தி தைரியமாக முதலீட்டாளர்களை சந்தித்து உங்கள் ஸ்டார்ட் அப்பை வெற்றிகரமாக மாற்றலாம். நடைமுறை உதவிக்குறிப்பு: உங்கள் பலவீனங்களை ஒரு டைரியில் எழுதி வையுங்கள். ஒவ்வொரு பலவீனத்தையும் பலமாக மாற்றுவதற்கு ஒரு திட்டம் தயாரியுங்கள். உதாரணமாக, பொது மேடையில் பேச பயம் இருந்தால் ஒரு பயிற்சி வகுப்பில் சேர்ந்து அதை வெற்றிகரமாக கற்றுக்கொள்ளுங்கள். ரகசியம் இரண்டு, குடும்ப பிரச்சனைகளை வெளியில் பேசாதீர்கள். சாணக்கியரின் வார்த்தைகள்: வீட்டில் நடக்கும் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகள், சொத்து தகராறுகள், இவை அனைத்தும் உங்கள் குடும்பத்திற்குள் இருக்க வேண்டியவை. இவை வெளியே சென்றால் மற்றவர்கள் உங்கள் பிரச்சனைகளை தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்துவார்கள்.
விளக்கம்: குடும்பம் என்பது உங்கள் மனதிற்கு அமைதி தரும் புனிதமான இடம். ஆனால் குடும்பத்தில் நடக்கும் சிறு பிரச்சனைகளை வெளியில பகிர்ந்தால் அது உங்கள் குடும்பத்தின் மரியாதையை குறைக்கும். உதாரணமாக, உங்கள் திருமண வாழ்க்கையில ஒரு சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதை உங்கள் நண்பரிடம் கூறினால் அவர் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை வதந்திகளாக பரவலாம். மேலும் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை மற்றவர்கள் தெரிந்தால் அவர்கள் தேவையற்ற ஆலோசனைகள் கொடுத்து உங்கள் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கலாம். சிலர் உங்கள் பிரச்சனைகளை பயன்படுத்தி உங்களை மனதளவில் கட்டுப்படுத்தவும் முயற்சி செய்யலாம். உதாரணம், ஒரு குடும்பத்தில் சொத்து பிரச்சனை ஏற்பட்டு அதை ஒரு உறவினரிடம் பகிர்ந்தால் அவர் அதை தனது நன்மைக்காக பயன்படுத்தி உங்களுக்கு எதிராக மற்ற உறவினர்களை திருப்பிவிடலாம். இதனால் உங்கள் குடும்ப ஒற்றுமை பாதிக்கப்படும். நடைமுறை உதவி குறிப்பு: குடும்ப பிரச்சனைகளை குடும்ப உறுப்பினர்களுடன் மட்டும் பேசி தீர்க்க முயற்சியுங்கள். ஒரு நடுநிலையான ஆலோசகர் அல்லது மத்தியஸ்தரை அணுகுவது தேவைப்பட்டால் அவர்களை மட்டும் நம்புங்கள். உங்கள் பிரச்சனைகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை முற்றிலும் தவிர்க்கவும். ரகசியம் மூன்று, உங்கள் எதிர்கால திட்டங்களை யாரிடமும் சொல்ல வேண்டாம். Chanakya niti இன் வார்த்தைகள்: உன் கனவுகள், உன் லட்சியங்கள், உன் இலக்குகள் இவற்றை நீ அடைவதற்கு முன் யாரிடமும் பகிராதே. மற்றவர்கள் உன்னை ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக உன்னை ஊக்கமிழக்கச் செய்ய முயற்சிப்பார்கள். விளக்கம்: நீங்கள் ஒரு பெரிய இலக்கை அடைய நினைக்கிறீர்கள். ஒரு நிறுவனத்தை தொடங்குவது, ஒரு புதிய தொழிலை தொடங்குவது அல்லது ஒரு பெரிய தேர்வில் வெற்றி பெறுவது. இந்த திட்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உங்களை ஊக்கப்படுத்துவதற்கு பதிலாக இது முடியாது, இதுல நிறைய போட்டி இருக்கிறது என்று எதிர்மறையாக பேசலாம். இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மன உறுதியை குறைத்து உங்கள் இலக்கை அடைவதை தடுக்கலாம். உதாரணம், நீங்கள் ஒரு யூடியூப் சேனலை தொடங்க திட்டமிடுகிறீர்கள். இதை உங்கள் நண்பர்களிடம் கூறினால் அவர்கள் இப்போது யூடியூப்ல நிறைய போட்டி இருக்கிறது, உன்னால் முடியாது என்று கூறலாம். இது உங்கள் உற்சாகத்தை குறைக்கும். ஆனால் நீங்கள் ரகசியமாக உங்கள் சேனலை தொடங்கி கடினமாக உழைத்து வெற்றி பெற்றால் அவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். நடைமுறை உதவி குறிப்பு: உங்கள் இலக்குகளை ஒரு தனிப்பட்ட டைரியில் எழுதி வையுங்கள். உங்கள் திட்டங்களை செயல்படுத்தி முதல் வெற்றியை அடைந்த பிறகு மட்டும் பகிருங்கள். உங்களை உண்மையாக ஊக்கப்படுத்தும் ஒரு சிறிய குழுவை மட்டும் நம்புங்கள். ரகசியம் நான்கு, உங்கள் தனிப்பட்ட யோசனைகளை வெளிப்படுத்த வேண்டாம். Chanakya niti இன் வார்த்தைகள்: உன் மனதில் தோன்றும் தனித்துவமான யோசனைகளை மற்றவர்களிடம் உடனடியாக பகிராதே. அவை உன் வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கலாம். விளக்கம்: ஒரு புதிய கண்டுபிடிப்பு, ஒரு கதை அல்லது ஒரு தொழில் யோசனை. இவை உங்கள் மனதில் தோன்றும் பொழுது அவற்றை உடனடியாக மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் அதை விமர்சிக்கலாம் அல்லது உங்கள் யோசனையை திருடலாம். உங்கள் யோசனைகளை முதலில் செயல்படுத்தி அவற்றை முழுமையாக்கிய பிறகு வெளியிடுவது சிறந்தது.
உதாரணம், நீங்கள் ஒரு புதிய மொபைல் ஆப் உருவாக்க நினைக்கிறீர்கள். இதை உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் இது ஏற்கனவே இருக்கிறது, இது வேலை செய்யாது என்று கூறலாம். மோசமான சூழ்நிலையில் அவர்கள் உங்கள் யோசனையை திருடி அதை அவர்களே செயல்படுத்தலாம். நடைமுறை உதவிக்குறிப்பு: உங்கள் யோசனைகளை ஒரு பாதுகாப்பான இடத்தில் குறித்து வையுங்கள். ஒரு முதல் மாதிரி புரோட்டோடைப் உருவாக்கி அதை சோதித்த பிறகு மற்றவர்களிடம் பகிருங்கள். ரகசியம் ஐந்து, உங்கள் வருமானம் மற்றும் செல்வத்தை பற்றி பேசாதீர்கள். சாணக்கியரின் வார்த்தைகள்: ஒருவன் எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் அதை மற்றவர்களிடம் கூறக்கூடாது. உன் செல்வம் தெரிந்தால் மற்றவர்கள் உன்னை ஒரு பணப்பையாக பார்ப்பார்கள். விளக்கம்: உங்கள் வருமானம், சேமிப்பு அல்லது செல்வத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உங்களிடம் பண உதவி கேட்கலாம் அல்லது உங்களை பயன்படுத்த முயற்சிக்கலாம். உங்கள் செல்வம் தெரிந்தால் உண்மையான நட்பு அல்லது உறவுகளுக்கு பதிலாக உங்கள் பணத்திற்காக மட்டுமே உங்களை நெருங்குவோர் இருக்கலாம். உதாரணம், நீங்கள் ஒரு பெரிய தொகையை சம்பாதித்து அதை உங்கள் உறவினர்களிடம் கூறினால் அவர்கள் உங்களிடம் கடன் கேட்கலாம் அல்லது உங்கள் செல்வத்தை பற்றி தெரிந்து உங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். நடைமுறை உதவி குறிப்பு: உங்கள் நிதி நிலைமையை உங்கள் மிக நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் மட்டும் பகிருங்கள். உங்கள் வருமானத்தை பற்றி பெருமை பேசுவதை தவிர்க்கவும். ஒரு நிதி ஆலோசகரை அணுகி உங்கள் செல்வத்தை பாதுகாப்பாக நிர்வகிக்கவும். ரகசியம் ஆறு, உங்கள் பயத்தை ஒருபோதும் காட்டாதீர்கள். சாணக்கியரின் வார்த்தைகள்: ஒரு போர் வீரன் தனது பயத்தை எதிரியிடம் காட்டினால் அவன் தோல்வியடைவான். அதுபோல உன் பயத்தை மற்றவர்களிடம் காட்டினால் அவர்கள் அதை பயன்படுத்தி உன்னை கட்டுப்படுத்த முயற்சிப்பார்கள். விளக்கம்: பயம் ஒரு இயல்பான உணர்வு. ஆனால் அதை வெளிப்படுத்துவது உங்கள் தன்னம்பிக்கையை குறைக்கும். உங்கள் பயத்தை மற்றவர்கள் அறிந்தால் அவர்கள் உங்களை பலவீனமாக கருதி உங்களை கையாள முயற்சிக்கலாம். உதாரணம், நீங்கள் ஒரு பெரிய வேலைவாய்ப்பை பெறுகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு பொது மேடையில் பேசுவதற்கு பயம் இருக்கிறது. இதை உங்கள் சக ஊழியரிடம் கூறினால் அவர்கள் உங்களை ஒரு பயந்தவர் என்று முத்திரை குத்தி அந்த வாய்ப்பை பறிக்க முயற்சிக்கலாம். நடைமுறை உதவிக்குறிப்பு: உங்கள் பயத்தை ஒரு டைரியில் எழுதி அதை எதிர்கொள்ள ஒரு திட்டம் தயாரியுங்கள். பயத்தை வெல்வதற்கு சிறு பயிற்சிகள் செய்யுங்கள். உதாரணமாக, பொது மேடையில் பேசுவதற்கு முன் கண்ணாடி முன் பயிற்சி செய்யுங்கள். உங்களை ஊக்கப்படுத்தும் புத்தகங்கள் அல்லது வீடியோக்களை பாருங்கள். ரகசியம் ஏழு, அவமானங்களை பற்றி யாரிடமும் பேச வேண்டாம். சாணக்கியரின் வார்த்தைகள்: அவமானம் ஒரு பாடம், அது உன்னை வலிமையாக்கும். ஆனால் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து அனுதாபம் தேடினால் உன் மரியாதை குறையும். விளக்கம்: வாழ்க்கையில் அவமானங்கள் நிகழலாம். ஒரு பாடமாக எடுத்து முன்னேறுவது முக்கியம். உங்கள் அவமானங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உங்களை ஒரு பலவீனமானவராக பார்க்கலாம். மேலும் உங்கள் மரியாதை குறையலாம். உதாரணம், நீங்கள் ஒரு வேலையில் தவறு செய்து உங்கள் மேலாளரால் அவமானப்படுத்தப்படுகிறீர்கள். இதை உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உங்களை ஒரு தோல்வியாளராக பார்க்கலாம்.
மாறாக அந்த தவறை திருத்தி முன்னேறுவதற்கு உழைத்தால் உங்கள் மரியாதை உயரும். நடைமுறை உதவிக்குறிப்பு: அவமானங்களை ஒரு உந்து சக்தியாக மாற்றுங்கள். உங்கள் தவறுகளில் இருந்து பாடம் கற்று மீண்டும் தவறு செய்யாமல் இருக்க முயற்சியுங்கள். உங்களை மனதளவில் வலுப்படுத்த தியானம் அல்லது ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரகசியம் எட்டு, எதிரியின் திட்டங்களை பற்றி பேச வேண்டாம். சாணக்கியரின் வார்த்தைகள்: உன் எதிரி உனக்கு எதிராக என்ன திட்டமிடுகிறான் என்பது உனக்கு தெரிந்தால் அது ஒரு பெரிய வரம். ஆனால் அதை மற்றவர்களிடம் கூறினால் அது உன் எதிரிக்கு தெரிந்து அவன் தனது திட்டத்தை மாற்றிவிடுவான். விளக்கம்: ஒரு போட்டியில் உங்கள் எதிரியின் திட்டங்களை அறிவது உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை தரும். ஆனால் இந்த ரகசியத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அது உங்கள் எதிரிக்கு கசிந்து உங்கள் வெற்றி வாய்ப்பு பறிபோகலாம். உதாரணம், நீங்கள் ஒரு வணிகத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் போட்டியாளர் ஒரு புதிய தயாரிப்பை அறிமுகப்படுத்த இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரிகிறது. இதை உங்கள் நண்பரிடம் கூறினால் அது உங்கள் போட்டியாளருக்கு கசிந்து அவர் தனது திட்டத்தை மாற்றிவிடலாம். நடைமுறை உதவிக்குறிப்பு: முக்கியமான தகவல்களை உங்கள் மனதில் வைத்திருங்கள். தேவைப்பட்டால் ஒரு நம்பிக்கையான ஆலோசகருடன் மட்டும் பகிருங்கள். உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முன் எதிரியின் நகர்வுகளை கவனமாக அவதானியுங்கள். ரகசியம் ஒன்பது, தோல்விகளை பற்றி பேச வேண்டாம். சாணக்கியரின் வார்த்தைகள்: தோல்வி என்பது தற்காலிகமானது. ஆனால் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உன்னை ஒரு தோல்வியாளராக பார்ப்பார்கள். விளக்கம்: தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் நீங்கள் தோல்விகளை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் உங்களை ஒரு பலவீனமானவராக கருதலாம். மாறாக உங்கள் தோல்விகளை ரகசியமாக வைத்து அதிலிருந்து பாடம் கற்று மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உதாரணம், நீங்கள் ஒரு தேர்வில் தோல்வி அடைகிறீர்கள். இதை உங்கள் நண்பர்களிடம் கூறினால் உங்களை ஒரு தோல்வியாளராக பார்க்கலாம். ஆனால் அந்த தோல்வியை மறைத்து மீண்டும் கடினமாக உழைத்து வெற்றி பெற்றால் உங்கள் மரியாதை உயரும். நடைமுறை உதவிக்குறிப்பு: உங்கள் தோல்விகளை ஒரு டைரியில் எழுதி அதிலிருந்து கற்ற பாடங்களை குறித்து வையுங்கள். ஒரு மென்டர் அல்லது ஆலோசகரை அணுகி உங்கள் தோல்விகளை மறைத்து அவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். தோல்வியை ஒரு படிக்கட்டாக பயன்படுத்தி வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள். ரகசியம் பத்து, தனிப்பட்ட உறவுகளை பற்றி பேச வேண்டாம். சாணக்கியரின் வார்த்தைகள்: உன் காதல், உன் திருமணம், உன் துணையுடன் உள்ள உறவு, இவை உனக்கும் உன் துணைக்கு மட்டுமே சொந்தம். இவற்றை வெளியில் பேசினால் அது வதந்திகளுக்கு வழிவகுக்கும். விளக்கம்: உங்கள் தனிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. இவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் அவர்கள் தேவையற்ற கருத்துக்களை கூறி உங்கள் உறவில் பிளவுகளை ஏற்படுத்தலாம். உதாரணம், நீங்கள் உங்கள் துணையுடன் ஒரு சிறிய சண்டையை பற்றி உங்கள் நண்பர்களிடம் கூறினால் அவர்கள் உங்கள் உறவை பற்றி தவறாக பேசலாம். இது உங்கள் உறவில் புரிதலை பாதிக்கலாம். நடைமுறை உதவிக்குறிப்பு: உங்கள் உறவு பிரச்சனைகளை உங்கள் துணையுடன் மட்டும் பேசி தீர்க்க முயற்சியுங்கள்.
தேவைப்பட்டால் ஒரு திருமண ஆலோசகரை அணுகுங்கள். உங்கள் உறவை பற்றி சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்கவும். முடிவுரை நண்பர்களே, சாணக்கியரின் இந்த பத்து ரகசியங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஞானத்தின் கருவூலங்கள். இவற்றை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் உங்கள் இலக்குகளை அடைவது மட்டுமல்லாமல் உங்கள் மனதையும் உறவுகளையும் மரியாதையையும் பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற மதிப்புமிக்க தகவல்களுக்கு பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். நன்றி, வணக்கம்.